ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்.
நம்ம வந்து ரெண்டு தேங்காய் உடச்சி வச்சுருக்கோம். இதை வந்து பால் எடுத்து எண்ணெய் எடுக்க போகிறோம், தேங்காய் எண்ணெய் எடுக்க போகிறோம். இப்போ இதுக்கு பொடியாக நறுக்கிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு
பார்த்தீங்கன்னா தேங்காயெலாம் நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதில் போட்டு நல்லா அரைச்சிடலாம் நைஸாக. பெரிய ஜாரில் தான் போடுறேன், ஒரே டைமாக போட்டுக்கலான்னு. பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பால் வடிகட்டிக்கலாம். இது வந்து நம்ம ரொம்ப திக்கு பால் தான் எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பால் வந்து அப்படியே புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா திக்கான பால் தான் இது. நம்ம கடாயில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் அதுக்கு வந்து இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் வெயிட்டான கடாய் தான் வைக்கணும். இப்போ நம்ம அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு டைமில் நம்ம வேகமாக வச்சிடலாம். எண்ணெய் நல்லா கொதிக்கிற அளவுக்கு நல்லா கொதித்து சுண்டி வரும்போது கம்மி பண்ணிடணும். இந்த அளவுக்கு சுண்டி இருக்குது. இன்னுமே நமக்கு சுண்டணும். ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு இருபது அரை மணி நேரம் ஆயிடுது. நம்ம கொஞ்சோண்டு தேங்காய்க்கே நல்லா எண்ணெய் இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தெரியும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கிளறி விட்டுட்டு கலர் மாறட்டும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சுண்டிச்சு. நம்ம இனிமேல் தீ கம்மி பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டே இருக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு எண்ணெய் வரும். ஏன் எப்படி ஒரு பத்து நிமிஷமாவது கிளறணும் போல இருக்கு. ஒன் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நமக்கு கலர் மாறணும் தேங்காய், அப்போ தான் ஃபுல் எண்ணெய் வரும். கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயே நமக்கு கிடச்சிச்சு. இப்போ நம்ம வந்து இது வடிகட்டில் ஒரு கிளாஸில் அள்ளி வச்சிடலாம். நம்ம இதிலே வச்சோம்னா ரொம்ப கலர் மாறிடும் எண்ணெய். இது வந்து எங்கள் பேத்தி வருது ஊர்லேருந்து, அதுக்கு முடியே நல்லா வரமாட்டேங்குது. அதுக்காக சரி கொடுத்து அனுப்பலான்னு ரெடி பண்ணி வைக்கிறோம். இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இது எல்லாமே இந்த வடிகட்டில் எடுத்து வச்சிடலாம். ஒரு துணி வச்சு புழிஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ வெள்ளை துணியெல்லாம் எடுக்க டைம் இல்லை, ரொம்ப தீஞ்சு போயிடும். முன்னாடியே எடுத்து வச்சுக்கணும் போல். ரெண்டு தேங்காய்க்கே நமக்கு ஒரு ஐம்பது எண்ணெய் கூட கிடைக்காது போல இருக்கு. பார்த்தீங்கன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய் நமக்கு கிடைச்சிச்சு. இப்போ நம்ம கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட வச்சுக்கலாம், வீணாகாது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணோம், ரெண்டாவது வாட்டி தான் இந்த எண்ணெய் வந்திருக்கு. எல்லாமே அதில் போட்டுருவோம்.
பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் நல்லா வடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வெயிட்டு போட்டே பார்த்தலாம் எவ்வளோ இருக்குன்னு.
எவ்வளோ இருக்குது?
முப்பத்தாறு கிராம்.
ஐம்பது எம்எல்ஏ வரலையா? ரெண்டு தேங்காய்க்கு ஐம்பது எம்எல்ஏ வரல, முப்பத்தாறு கிராம் தான் இருக்கான். ஆனால் வந்து நமக்கு பியூராக தேங்காய் எண்ணெய் நல்லா கிடச்சிச்சு. நல்ல மணமாக இருக்குது. நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக மணமாக இருக்குது. நீங்கள் கூட எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய்.
Bye bye.